அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Ramanan அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே பொது பலன்கள், அதாவது கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரகங்களை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக பார்த்தா தான் சொல்ல முடியும். அதுவும் உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்து விட்டு நம்ம பார்க்கக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் பண்ணலாம், நேரடியாகவும் என்னை வந்து நீங்கள் மீட் பண்ணலாம். ஸோ அதில் ரொம்ப முக்கியமாக யாருக்கெல்லாம் வந்து கொஞ்சம் தெளிவாக தெரியணும் அப்படின்னா டீட்டெயிலாகவும் புக் பண்ணிக்கலாம். இன்றைய நாள் ஏப்ரல் 20ஆம் தேதி 2025 ஞாயிற்றுக்கிழமை, விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் 7ஆம் திருநாள், பூராட நட்சத்திரம், தனுசு ராசி, சப்தமி திதி, தேய்பிறை. ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம். அதுலேயும் ரொம்ப முக்கியமாக பார்க்கும் பொழுது இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு வெல்லம் சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கண்டிப்பாக கொடுக்கும். இன்றைய நாள் யாருக்கு நன்றாக இருக்கிறது அப்படின்னு சொன்னா முதல் ராசி லக்னம் தனுசும், ரெண்டாவது மேஷம், மூன்றாவது Simmam. யாருக்கு தாராளமான பண வரவுகள் கொடுக்கும் அப்படின்னு சொன்னா விருச்சிக ராசி நண்பர்களுக்கு, கடக ராசி நண்பர்களுக்கு, மீன ராசி நண்பர்களுக்கு அற்புதமான வெற்றியை கொடுக்கும். யாருக்கு புதிய முயற்சிகள் சக்சஸ் ஆகும் அப்படின்னு சொன்னோம்னா அதுல துலாம் ராசி நண்பர்களுக்கு, கும்பராசி நண்பர்களுக்கு, மிதுன ராசி நண்பர்களுக்கு அமேசிங்கான மேல்மையை கொடுக்கும். மற்ற அத்தனை பேருக்குமே கொஞ்சம் ஆவரேஜா இருக்கும். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு புதிய விஷயங்களை கையாண்டு பெரிய அளவுக்கு வெற்றியும் சக்சஸும் கொடுக்கக்கூடிய நாள். நம்ம என்ன நினைக்கிறோமோ அந்த விஷயம் பெரிய அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். நிறைய பேருக்கு புரியாத ஒன்று இன்றைய நாள் உங்களுக்கு புரியக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. தெய்வ அனுகிரகம் சூப்பர். தடை எதுவுமே இருக்காது, எந்த ஒரு நெகட்டிவும் நடக்காது. அதுவே பெரிய பலன் தான் உங்களுக்கு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சூரியநாராயண பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம்.
ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுப விரயங்கள் ஏற்படும். பெண்களுக்காக ஏதாவது வாங்கி கொடுக்கறது, முக்கியமான எலக்ட்ரானிக் கேஜெட்ஸு, இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் நீங்கள் செலவு செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் எதுக்காக இவ்வளோ நாள் நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களோ அந்த விஷயங்கள் கண்டிப்பாக நல்லபடியாக நடக்கும். அமோகமான நாள். என்ன பண்ண முடிஞ்ச காலையிலே கொஞ்சோண்டு வெல்லம் சாப்பிட்டு போங்க, டென்ஷன் கொஞ்சம் கம்மியாகும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசி ஆண்டரம் பொன்னிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அமேசிங்கான நாள். இந்த மாதிரி நாட்கள் நீங்க என்ன சொன்னாலும் மற்றவங்க கேட்பாங்க. இன்னொன்று, நம்ம ஈஸியாக மற்றவங்க கிட்ட மூவ் பண்ண முடியும். ப்ரெஷர் இருக்காது, டென்ஷன் இருக்காது, கோபம் கம்மி பண்ணும். இதெல்லாம் தான் மெயினாக பார்த்துக்கணும். மற்றபடி எந்த நெகட்டிவும் கிடையாது. நீங்கள் என்ன சொன்னாலும் சரி, அது பெரிய ஏற்றத்தையும் சக்சஸும் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முக்கிய பிராணன் வழிபாடு, அதாவது ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எந்த கோபமாக இருந்தாலும் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அது ஓரளவுக்கு சால்வ் பண்ணக்கூடிய நிலைமைகள்ல தான் இருக்கும். எதுவா இருந்தாலும் சரி, அது நம்மனால முடியும். நமக்கென்று ஒரு சில விஷயங்கள் நடக்கும், அது நமக்கு சால்வ் ஆகும். பெரிய ஏற்றமும் அமேசிங்கான சக்சஸும் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேகம் விவேகம் இரண்டும் கலந்த கலவையாக இருக்கும். எந்த கோபமாக இருந்தாலும் அதை நம்மளால ஹேண்டில் பண்ண முடியும். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை நம்மளால ஹேண்டில் பண்ண முடியும். எல்லாத்துலயுமே சாமர்த்தியமாக நம்ம விஷயங்களை கரெக்டா மற்றவங்களுக்குள்ள நிலைநாட்டக்கூடிய புகுத்தக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விலை உயர்ந்த பொருட்களை நாம் வாங்கக்கூடிய பிராப்தம். வீட்டுக்கு போனா ஒரு சந்தோஷம், ஒரு திருப்தி, ஒரு நிம்மதி, நல்ல தூக்கம், ஃபேமிலியோட சந்தோஷம் எல்லாம் கலந்த கலவையாக இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரத்தில் அபாரமான ஏற்றமும் மேன்மையும் கொடுக்கும் பெண்களுக்கு. காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம்.
துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்த நபர்கள் பிரயாணங்களினால் வெற்றி, பயணங்களினால் வெற்றி. ரொம்ப நாளா எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய விஷயம் இன்றைய நாள் நமக்கு முடியும், நமக்கு சாதகமாக முடியும். எந்த கோபமா இருந்தாலும் சரி, அந்த கோபம் இன்றைய நாள் பட்டுன்னு க்ளோஸ் ஆகும். யாருக்கும் தெரியாத புரியாத விஷயங்கள் நமக்கு புரிய வரும். நிறைய ஏற்றங்கள் இருக்கக்கூடிய பொன்னான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சோமேஸ்வரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொறுப்பு உணர்ச்சி அதிகமாக இருக்கும். எந்த விஷயத்திலையுமே பொறுப்பா இருந்து செயல்படுத்துவது, எந்த விஷயத்திலையும் குணமாக இருந்து செயல்படுத்துவது. ஒரு தனி மனிதனுக்கு தனி திறமை என்பது முக்கியம். அது இன்றைய நாள் உங்ககிட்ட மிக அதிகமாக இருக்கும். அமோகமான நாள். அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் வெள்ளை நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு புதிய விஷயங்களை கையாளக்கூடிய சக்தி மட்டுமே கிடையாது. இன்றைய நாள் நிறைய விஷயங்கள் நேர்மைக்குரிய விஷயங்களை பண்ணுவீங்க. வீட்டுல பெரியவங்க உங்களுக்கு ரொம்ப ஆதரவா இருப்பாங்க. எந்த காரியத்தை நீங்க சொன்னாலும் அது எஸ்ன்னு தான் சொல்லுவாங்க. கொஞ்சம் கூட அதுல நெகட்டிவ் டைம் ஜோனே இருக்காது. மிகப்பெரிய மேன்மையும் பெரிய வெற்றியும் அபாரமான ஆதரவும் எல்லாம் கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சோமேஸ்வரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லா விஷயத்துக்குமே ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். ஆனா இன்றைய நாள் அந்த கன்ஃபியூஷனே நல்லதுக்கு தான் சொல்லலாம். ஏன்னா சம்டைம்ஸ் அந்த கன்ஃபியூஷன் தான் நமக்கு தெளிவு கொடுக்கும். இன்றைய நாள் ஒரு பெரிய பிரச்சனை முற்றுப்புள்ளி வைக்க போறீங்க. அது ஒரு பெரிய சக்சஸ் கொடுக்கக்கூடிய நாளா இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசி நிறம் வெள்ளை நிறம். கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகப்பெரிய திருப்தி, மிகப்பெரிய லாபம், நம்பிக்கை எல்லாம் உருவாகக்கூடிய நாள். பொருளாதாரத்துல அபாரமான ஏற்றங்களும் மிக முக்கியமான விஷயம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. புதிய விஷயங்கள் நம்ம எடுத்து பண்ணும் பொழுது அது பெரிய சக்சஸ் கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எந்த விஷயத்தையுமே ஃப்ரெஷ்ஷாக செய்யணும்னு முடிவு பண்ணுவீங்க. மறுபடியும் பழைய விஷயத்தை எடுத்து பண்ணாம எதுவாக இருந்தாலும் ஃப்ரெஷ்ஷாக இன்னைக்கு டேட்டுக்கு என்ன இருக்கு, இன்னைக்கு என்ன பண்ணணும், அந்த மாதிரி எண்ணங்களே புதுமையாக இருக்கும். அமோகமான நாள். வேலையில ஒரு கெட்டிக்காரத்தனமா ஒரு பாராட்டுகள் வாங்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் துர்க்கை வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதங்களிலும் நன்மைகள் மட்டுமே நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்தோணு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.